வெற்றிகரமான சத்தியம். ஞானஸ்நானம், ஜூன் 29. மிக மேலான முன்மாதிரி. யோவானால் ஞானஸ்நானம் பெறுவதற்கு இயேசு கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கு அருகே அவனிடத்தில் வந்தார். யோவான் அவருக்கு தடை செய்து, நான் உம்மாலே ஞானஸ்நானம் பெற வேண்டியதாயிருக்க நீர் என்னிடத்தில் வரலாமா என்றான். மத்தேயு 3:13-14. டென்மார்க்கின் 10ஆம் கிறிஸ்டியன் மன்னர் இரண்டாம் உலகப் போரின் போது டென்மார்க்கின் அரசு கட்டடம் ஒன்றின் மேல் நாசி கொடி பறப்பதை கண்டார். அந்த சமயத்தில் டென்மார்க் நாசிகளின் கட்டுப்பாட்டில் இருந்தது. அவர் உடனடியாக ஜெர்மன் தளபதியை அழைத்து அந்த கொடியை அகற்றுமாறு கோரினார். தளபதி மறுத்துவிட்டார். இல்லையானால் ஒரு வீரன் சென்று அதை அகற்றுவான் என்று ராஜா வலியுறுத்தினார். அவன் சுடப்படுவான் என்று தளபதி மிரட்டினார். நான் அப்படி நினைக்கவில்லை, ஏனென்றால் நான் தான் அந்த வீரனாக இருப்பேன் என்று ராஜா பதிலளித்தார். சில நிமிடங்களில் கொடி அகற்றப்பட்டது. தனக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படி யோவானிடம் இயேசு கேட்டபோது அந்த வனாந்தர போதகர் மறுத்துவிட்டார். ஆனால் கிறிஸ்து அதை கண்டிப்பாக செய்யும்படி சொல்லி ஞானஸ்நானம் ஏற்பாட்டிற்கு தெய்வீக அங்கீகாரம் அளித்து ஒரு முன்மாதிரியை வைத்தார். இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாயிருக்கிறது என்று இரட்சகர் விளக்கினார். மத்தேயு 3:15. நாம் அனைவரும் ஞானஸ்நானத்தில் பங்கேற்க அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் அது கிறிஸ்துவின் நீதியை பெறுவதை குறிக்கிறது. பூமியில் தம் ஊழியத்தின் முடிவில் அவர் தம் சீஷர்களுக்கு இவ்வாறு கட்டளையிட்டார்: நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சிஷ்யராக்கி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். மத்தேயு 28:19-20. இயேசுவின் சபையில் அங்கமாவதற்கு ஞானஸ்நானம் ஒரு நிபந்தனையாக இருப்பதை இயேசுவின் கட்டளை தெளிவுபடுத்துகிறது. வாழ்க்கையை அரசாளுகிற பொறுப்பை சாத்தானிடமிருந்து இயேசுவிடம் கொடுப்பதை அது எடுத்துக்காட்டுகிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? ரோமர் 6:3. செயலில் காட்டுங்கள். ஞானஸ்நானம் பெறுகிற முக்கிய நியமனத்தை பூர்த்தி செய்திருக்கிறீர்களா? ஆழமான ஆராய்ச்சிக்கு மத்தேயு 3:13-17, மார்க்கு 16:14-18, ரோமர் 6:1-11 வசனங்கள் முடிய. ஆம்.